ஆகாஷ்வாணி சுழல்விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மலேசிய பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
இந்தியாவுக்கும் மலேசியாவுக்குமான உறவு பல நூற்றாண்டு நெருக்கம் கொண்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் அரசியல் ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் தொடர்புகள் இருந்திருக்கின்றன. இந்தியாவும் மலேசியாவும் பிரிட்டிஷ் காலனிய ஆட்சியில் இருந்த நாடுகள். சுதந்திரத்திற்கு பிறகு இரு நாடுகளும் சுயசார்போடு முன்னேறி சர்வதேச முக்கியத்துவம் பெற்று வருகின்றன. உலகின் முக்கிய கடல்வழி பாதையில் அமைந்துள்ள மலேசியா தென்சீன கடலால் இரு பாதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உலகம் தழுவிய வணிக செயல்பாடுகளையும் பண்பாட்டு தொடர்புகளையும் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையில் சோழர்கள் காலத்திலிருந்தே கடல் வணிக தொடர்பு இருந்தது. Thailand, Indonesia, Brunei, Singapore, Vietnam, Philippines ஆகிய நாடுகளை எல்லையாக கொண்டிருக்கும் மலேசியா மிகுந்த புவியியல் முக்கியத்துவம் கொண்ட நாடாகவும் விளங்குகிறது. தமிழகத்திற்கும் மலேசியாவுக்குமே உணர்வு பூர்வமான உறவு உண்டு. ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் தமிழ் மன்னன் ராஜேந்திர சோழன் கடல் வழி பயணம் மேற்கொண்டு மலேசியாவில் கடாரம் எனும் பெயரில் நிலப்பரப்பை உருவாக்கி ஆட்சி செய்துள்ளார். வணிகம் செய்யச் சென்ற தமிழர்கள் கடாரத்தில் பைசாங் நதிக்கரையில் குடியிருப்புகளை அமைத்தனர். சிவாலயங்களையும் கட்டி எழுப்பினர். அவ்வாலயங்களின் மிச்சங்கள் இன்றும் இருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய ரப்பர் உற்பத்தி நாடாக மலேசியா தற்போது விளங்குகிறது. இந்த அடையாளத்திற்கு பின்னால் தமிழர்களின் ஈடு இணையற்ற உழைப்பு இருக்கிறது. இன்று மலேசியாவில் கல்வியாளர்களாக, தொழிலதிபர்களாக, அரசியல் முக்கியத்துவம் பெற்றவர்களாக, நிபுணர்களாக தமிழர்கள் மாறியிருக்கிறார்கள். தற்போது முப்பது லட்சத்திற்கும் அதிகமான இந்திய வம்சாவளியினர் மலேசியாவில் வாழ்கிறார்கள். இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் பதினெட்டு பில்லியன் டாலரை கடந்திருக்கிறது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமை சந்தித்து பேசினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அக்டோபர் இருபத்தாறாம் தேதி கோலாலம்பூரில் நடைபெற்ற இருபத்தி இரண்டாவது ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டிலும் காணொலி மூலம் பங்கேற்றார். தற்போது கடந்த ஏழாம் தேதி மூன்றாவது முறையாக மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிம் அழைப்பை ஏற்று மலேசியா சென்றார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அங்கு பிரதமருக்கு பிரம்மாண்டமான அரசுமுறை சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிம் நேரில் விமான நிலையம் வந்து பிரதமரை ஆற தழுவி வரவேற்றதோடு தனது காரிலேயே கோலாலம்பூரில் நடந்த வரவேற்பு நிகழ்வுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுமார் எண்ணூறு கலைஞர்கள் ஒரே மேடையில் ஒன்றிணைந்து ஐந்து நிமிடங்கள் தொடர்ச்சியாக நடனமாடி அசத்தினார்கள். இந்த நிகழ்வு மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இரு தலைவர்களும் அந்த கண்கவர் நடன நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். தொடர்ந்து இந்த சமூக நிகழ்வில் உரையாற்றிய மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிம், உங்கள் போராட்டத்தை நான் பின்தொடர்ந்து வருகிறேன். மோடியின் தனிப்பட்ட நண்பராக நான் இருப்பதை பாக்கியமாக கருதுகிறேன் என பெருமையோடு தெரிவித்தார். பிறகு பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, உங்கள் வரவேற்பில் உள்ள நெகிழ்ச்சி நமது கலாச்சாரத்தின் அழகான பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கிறது. முதலாவதாக இந்த கொண்டாட்டத்தில் என்னுடன் கலந்து கொண்டதற்காக எனது அன்பிற்குரிய நண்பர் அன்வர் இப்ராஹிமுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்னை வரவேற்க விமான நிலையத்திற்கு வந்ததோடு தனது காரிலேயே என்னை இங்கு அழைத்து வந்தார். அவரது கார் மட்டுமல்ல, அவரது இருக்கையையும் வழங்கியது. இந்த சிறப்புமிக்க மரியாதையும் அவரது அன்பும் இந்தியாவிற்கும் உங்கள் அனைவருக்கும் அவர் அளிக்கும் கௌரவத்தையும் பிரதிபலிக்கிறது என்றார். உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய இந்திய வம்சாவளி சமூகத்தை மலேசியா கொண்டுள்ளது. இந்திய மற்றும் மலேசிய இதயங்களை இணைக்கும் விஷயங்கள் இங்கு ஏராளமாக இருக்கின்றன. நம்மை இணைக்கும் ஒரு வாழும் பாலமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நெகிழ்ச்சியாக கூறிய பிரதமர், உணவு சார்ந்து இரு நாடுகளுக்கும் உள்ள ஒற்றுமையை சுவாரஸ்யமாக வெளிப்படுத்தினார். நமது மொழிகளுக்கும் மலாய் மொழிக்கும் இடையே அதிகப்படியான பொதுவான சொற்கள் இருப்பதே இதற்கு காரணமாக இருக்க வேண்டும். இந்திய இசையும் திரைப்படங்களும் மலேசியாவில் மிகவும் பிரபலம் என்று நான் கேள்விப்பட்டுள்ளேன் என்றார் பிரதமர். மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமின் பாடும் திறமையையும் சுட்டிக்காட்டினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மிக நன்றாக பாடுவார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்தியாவில் உள்ள பலருக்கு இது தெரியாது. அவரது கடந்த இந்திய பயணத்தின் போது இதுகுறித்து அறிந்து அவர்கள் மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார்கள். அவர் இந்தியாவில் பழைய ஹிந்தி பாடலை பாடிய வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகின. மேலும் அவர் மறைந்த புகழ்பெற்ற நடிகர் எம் ஜி ஆரின் தமிழ் பாடல்களை விரும்புவது மிகவும் அற்புதமான விஷயமாகும் என்றார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. மேலும் தமிழ் மொழியின் பெருமையையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்த மேடையில் சுட்டிக்காட்ட தவறவில்லை. தமிழ் மொழி உலகுக்கான இந்தியாவின் கொடை. தமிழ் இலக்கியம் நித்தியமானது. தமிழ் பண்பாடு உலகளாவியது. தமிழர்கள் தங்கள் திறமைகளால் மனித குலத்திற்கு சேவை செய்கின்றனர் என்று சொன்னபோது அரங்கில் பெரும் ஆரவாரம் ஏற்பட்டது. பிறகு மலேசிய பிரதமருடன் உயர்நிலை பேச்சுவார்த்தை நடத்தினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அப்போது பாதுகாப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, வர்த்தகம், முதலீடு, எண்ம பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம், எரிசக்தி, வேளாண்மை, சுகாதாரம், கல்வி, கலாச்சாரம், சுற்றுலா, இருதரப்பு மக்கள் ரீதியிலான தொடர்புகள் உள்பட பல்வேறு துறைகளில் பரஸ்பர ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விரிவாக ஆலோசித்தனர். இருதரப்பு நலன் சார்ந்த பிராந்திய, சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. எல்லை தாண்டிய பண பரிவர்த்தனைகளுக்காக இந்திய தேசிய பணம் செலுத்துகை ஆணையம், மலேசியாவின் பேநெட் தளம் இடையிலான ஒப்பந்தம் கையொப்பமானது. இதன் மூலம் மலேசியாவில் இந்தியர்கள் யு பி ஐ சேவையை பயன்படுத்த முடியும். செமி கண்டக்டர் துறையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல், பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, ஊழல் தடுப்பு, சர்வதேச புலிகள் கூட்டமைப்பு, தொழில்முறை கல்வி மற்றும் பயிற்சி, சுகாதாரம், மருந்துகள் உள்பட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் மொத்தம் பதினோரு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன.
பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு பிரதமர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் உள்ளூர் கரன்சி பயன்பாட்டை ஊக்குவிக்கும் முயற்சிகளை இருவரும் வெகுவாக வரவேற்றனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்திய பசிபிக் பிராந்தியம் உலக வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக உருவெடுத்து வருகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்புடன் இணைந்து இந்த பிராந்தியத்தின் மேம்பாடு, அமைதி, ஸ்திரத்தன்மைக்கு இந்தியா உறுதிபூண்டுள்ளது. மலேசியா போன்ற நட்பு நாடுகளின் ஆதரவுடன் ஆசியா நாடுகள் உடனான உறவை இந்தியா விரிவாக்கும். சர்வதேச பொருளாதாரம், வர்த்தக அரங்கில் இந்தியாவின் எழுச்சி அற்புதமானது என்று மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிம் புகழாரம் சூட்டினார். பயணத்தின் நிறைவாக வெளியிடப்பட்ட இரு நாடுகளின் கூட்டறிக்கையில் அனைத்து வடிவிலான பயங்கரவாதத்திற்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. பயங்கரவாத எதிர்ப்பில் நவீன தொழில்நுட்பங்கள் உள்பட பன்முக ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் உறுதியேற்கப்பட்டது. ஐ நா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக மலேசியா ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய மலேசிய பிரதமர்கள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மலேசியாவில் புதிய துணை தூதரகம் திறக்கப்படும், இந்தியாவில் கல்வி பயிலும் மலேசிய மாணவர்களுக்கு திருவள்ளுவர் பெயரில் உதவித்தொகை வழங்கப்படும் ஆகிய முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. கோலாலம்பூரில் உள்ள புகழ்பெற்ற மலேயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் மையம் அமைக்கப்படும். பிரதமரின் மலேசிய பயணத்திற்கு பிறகு வர்த்தகம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் எல்லா துறைகளிலும் இரு நாட்டு உறவு மேம்படும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஆசியான் கூட்டமைப்புடனான இந்தியாவின் நெருக்கத்தை மேலும் வலுப்படுத்தியிருக்கிறது இந்த பயணம். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அளிக்கப்பட்ட பிரம்மாண்டமான அரசுமுறை வரவேற்பும் இரு நாடுகளுக்கிடையே நடந்த அதிகாரிகள் நிலையிலான பேச்சுவார்த்தைகளும் சம்பிரதாய சடங்குகளாக மட்டுமின்றி மலேசியாவை இந்தியா ஒரு முக்கியமான தோழமை நாடாக பார்ப்பதன் அடையாளமாகவே அமைந்திருந்தன. வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் இரண்டு நாடுகளும் டாலர், யூரோ உள்ளிட்ட அந்நிய செலாவணிகளை நாடாமல் ரூபாய், ரிங்கிட் என இரு நாட்டு செலாவணிகளை கையாள்வது என்று முடிவெடுத்திருப்பது மிக முக்கியமான நகர்வு. வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், செமி கண்டக்டர், பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, சுகாதாரம், மருந்துகள் உள்பட பதினோரு ஒப்பந்தங்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கையொப்பமாகியிருக்கின்றன. இரு நாடுகளின் கூட்டறிக்கையில் அனைத்து வடிவிலான பயங்கரவாதத்திற்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு அது குறித்து விளக்க மலேசியாவுக்கு அனுப்பப்பட்ட இந்திய குழுவை இஸ்லாமிய நாடான மலேசியா புறக்கணிக்க வேண்டும் என்ற பாகிஸ்தானின் வேண்டுகோளை நிராகரித்தது அந்த நாடு. பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டாயிரத்து இருபத்தாறில் மேற்கொண்ட இந்த முதல் அரசுமுறை வெளிநாட்டு பயணம் ஆகச்சிறந்த தொடக்கமாகியிருக்கிறது. இந்தியாவின் சர்வதேச நகர்வுகளில் இது மிகவும் முக்கியமான தருணம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மலேசிய பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.